Makkal TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. நம்ம ஆடி மாதத்துடைய சிறப்புகளை ஒவ்வொரு விஷயமா நம்ம பதிவு போட்டுக்கிட்டே வந்துட்டுருக்கோம். ஏன்னா ஆடி மாதம்ங்கிறது அவ்வளோ பெரிய விசேஷ காலங்கள். அதனால அந்த மாசத்துல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எந்தெந்த மாதிரியான நம்ம விரதங்கள் இருக்கலாம், என்ன செய்யலாம், இதெல்லாம் நம்ம ஒவ்வொரு விஷயமா பதிவு போடுறோம். இந்த திருவோண விஷயத்துல 16 செல்வங்களையும் நீங்க பெறக்கூடிய ஒரு அனுகிரகம் இருக்கு. பெருமாளுக்கு உகந்த நாள். இந்த பெருமாளுக்கு உகந்த நாளே திருவோணம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய திருவோணத்தை ரொம்ப அழகா பயன்படுத்திக்கோங்க. கல்யாணம் ஆகாத ஆண்கள் அல்லது பெண்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, 7 பிள்ளையாரை ஒரு தலவாழை இலையில பிடிச்சு ஏலக்காய் மாலை, ஒற்றைப்படையில ஒரு ஏலக்காய் மாலை அந்த 7 பிள்ளையாருக்கும் நீங்க வச்சுட்டு வழிபட்டு 7 நாட்கள் ஒவ்வொரு நாட்களாக 7 பிள்ளையாரை கரைத்து அந்த ஏலக்காயை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரும்போது, அந்த ஏலக்காயெல்லாம் போட வேண்டாம், அதை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வரும்போது பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் பாருங்க, ஏலக்காய் மாலை தான் பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமாக போடுவாங்க. பெரிய பெரிய செல்வந்தர்கள்லாம் ஒரு விஷயம் நடந்துருச்சு, எங்களுக்கு அந்த காரியம் சித்தியாயிடுச்சு அப்படின்னா பெருமாளுக்கு ஏலக்காய் மாலை சாத்தி அதோடைய நிவர்த்தி பண்ணுவாங்க. அப்படி இந்த திருவோணம் நட்சத்திரம் மிகவும் வலிமை வாய்ந்த நட்சத்திரம். அதே திருவோண அமைப்புல திருவோண விரதமும் அவ்வளோ ஒரு வலிமையான சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு. இதை நீங்க செஞ்சுட்டு வரும்போது அனைத்து செல்வங்களும் 16 வகையான செல்வங்களும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். திருவாதிரை சிவனுக்கும் திருவோணம் பெருமாளுக்கும் பிரிச்சு வச்சிருக்காங்க. திருவாதிரை அப்படின்னா சிவன், திருவோணம்னா பெருமாள். திரு என்ற மந்திரம் சொல்லுவாங்க இல்லையா, திருநாமம், திரு என்ற மந்திரம், இதெல்லாமே மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்ப இந்த நாள்ல நான் சொல்ற மாதிரி ஆண் பெண் ரெண்டு பேருமே இதை என்ன பண்ணணும், கல்யாணம் ஆகலை அப்படின்னா இதை பண்ணிட்டு வாங்க. இந்த பண்ண நாளிலிருந்து ஆடி மாசத்துல தான் இது உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம். பண்ணின நாட்கள்ல இருந்து 10 மாதத்திற்குள் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் கிடைத்துவிடும். அதே பெண்கள் அந்த நாள் விரதம் இருக்க வேண்டும். பெண்கள் அந்த பூஜை நீங்க செய்யும் போது ஒரு விரதம் இருந்து பண்ணுனா விசேஷம் உண்டு பண்ணும். அடுத்தபடியாக, ஏன்னா நம்ம இப்போ ஒவ்வொரு ஆடி மாசத்துல நம்ம என்னெல்லாம் பண்ண தவறிட்டோம், இவ்வளவு வருஷமா இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் இதை கேட்டு தெரிஞ்சு ஏதாவது ஒரு விஷயத்திலையாவது நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு யுகங்கள் மாறி போயிடுச்சு. இன்னைக்கு கலியுகம் மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு எதிர்பார்க்காத ஒரு தீய செயல்கள் உண்டாயிட்டு இருக்கு.
மக்களிடையே பயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருச்சு. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன? நம்ம கடமையிலேருந்து தவறாமல் நம்மளுக்கு பிரார்த்தனை, தெய்வங்களோட அனுகிரகம் வேண்டும், முன்னோர்களுடைய நம்மளுக்கு அனுகிரகம் வேண்டும், அவங்களுடைய ஒவ்வொரு ஆசீர்வாதமும் நம்மளுக்கு ரொம்ப பலமா இருக்கும். இந்த பலம்தான் நம்மளை வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். ஓகேங்களா? அதனால நீங்க கண்டிப்பா இது எல்லாமே நல்ல விதமா ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்தது நம்ம ஆடி மாசத்துல என்ன பண்ணலாம்? நம்ம ஆடி மாசத்துல வரக்கூடிய அவிட்டம், ஆவணி அவிட்டம் அந்த மாதத்துக்குள்ளேயே வருது. அப்போ அது என்ன அப்படின்னா, அவிட்டம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை கூட உருவாக்கி கொடுத்துரும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை கூட உருவாக்கி கொடுத்துரும். அப்ப இந்த நாளும் யாருக்கு உகந்த நாள் அப்படின்னா நம்ம முருகப்பெருமானுக்கு. அப்ப இந்த முருகப்பெருமான் மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க பார்க்கக்கூடாது. கீழே இருக்கக்கூடிய குன்றின் மேல் இல்லாத கீழே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு அற்புத விசேஷங்கள் உண்டு பண்ணும். ஓகே, அடுத்தபடியாக மகா சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தியே நம்மளுக்கு விசேஷம்தான். சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய சதுர்த்தி அப்படின்னு. அப்ப மகா அப்படின்னா, மகா அப்படின்னாவே முதன்மை நான் சொல்லியிருக்கேன். அப்போ உங்களுக்கு சிவனுக்கு மேலே எந்த ஒரு விஷயமும் இல்லை, அனைத்தும் ஒருவனே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய சிவன். அப்போ அந்த மகா அப்படின்னாவே அந்த மகாக்குள்ள சிவன் அடங்கிடுறாரு. அப்ப இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை மிஸ் பண்ணாம நீங்க வழிபாடு செய்துட்டு வந்தால் உங்களுடைய வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய 21 தலைமுறை கர்மாக்கள் நிவர்த்தி ஆயிடும். இப்போ நீங்க பாருங்க, உங்களுடைய வம்சம், இப்போ நாங்க வந்து ஒரு ஜாதகத்துல பார்ப்போம், உங்களுடைய 9ஆம் இடம் கெட்டு போயிருக்கா, 5ஆம் இடம் கெட்டு போயிருக்கா, இப்படி இருந்தா வம்சத்துல நிறைய குழந்தை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கு, திருமண யோகமே இல்லாம இருக்கு, அடிக்கடி சிறு சிறு விபத்துகள் உண்டாகி உங்களுக்கு ஒரு பெரிய இழப்புகளை உண்டு பண்ணிட்டு இருக்கா. இப்படி பாவங்களே நல்ல ஒரு பாவத்தை அனுபவிக்காம இருக்கிறது நம்மளுக்கு தோஷம், கர்மா. அந்த 21 தலைமுறை தோஷம் இருந்தால் 3 தலைமுறை வரைக்கும் தான் நம்மளுக்கு தெரியும். ஓரளவுக்கு ஒரு ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கொண்டு வர கஸ்டமர்ஸ்க்கு 3 தலைமுறைக்கு தெரியும். அப்ப இந்த 3 தலைமுறையிலே பெண் வாரிசுகளே இல்லாம இருக்கும், இல்ல ஆண் வாரிசு இல்லாம இருக்கும், இல்ல எல்லாத்துக்கும் ஒரு ஒரு குழந்தையா இருக்கும். இப்படி இந்த வம்ச ரீதியா யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்கிறது பார்க்குற உங்களுக்கு இப்ப தெரியும். அவங்க எல்லாம் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில ஒரு பெரிய பிள்ளையார் வைத்து பூஜை பண்ணி அந்த பிள்ளையாரை 21 நாட்கள் வழிபட்டு அதை நீங்கள் வந்து ஆற்றுல விடும்போது உங்களுடைய தலைமுறை பிரச்சனை நிவர்த்தி ஆயிடும். அடுத்தது சப்த கன்னியர்களுக்காக ஒரு 7 பிள்ளையார் பிடித்து அவங்கள வழிபட்டு ஆற்றில் விடும்போது சப்த கன்னியர்கள் தோஷம் நிவர்த்தி ஆயிடும். 6 பிள்ளையார் பிடித்து 6 பிள்ளையாருக்கு அப்புறமா நீங்க வந்து ஆற்றில் விடும்போது கார்த்திகை பெண்கள் உள்ள தோஷம் நிவர்த்தி ஆயிடும், ஏன்னா திருமண தோஷம் நிவர்த்தி ஆயிடும். இப்படி 3 விதமான ஒரு பிள்ளையாரை பிடித்து, ஒரு பெரிய பிள்ளையார், அடுத்தது மஞ்சள்ல 7 பிள்ளையார், அப்புறம் மஞ்சள்ல 6 பிள்ளையார், அதுக்கப்புறம் மஞ்சள்ல 2 பிள்ளையார் பிடிக்கும் போது சக்தி சிவனா மாறிடுறாங்க. அப்ப இது மாதிரி பண்ணி வரும்போது உங்களுடைய அத்தனை செல்வங்களும் உங்ககிட்ட இருக்கும், உங்களுடைய தோஷம் நிவர்த்தி ஆயிடும். தலைமுறை பிரச்சனை இந்த தலைமுறை யாரு செய்யறீங்களோ அவங்களுடைய தலைமுறையோட இந்த பிரச்சனை உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். இதை கண்டிப்பா நீங்க செஞ்சுட்டு வந்தா உங்களுடைய நீங்க செய்யறது தலைமுறைக்கும் உண்டான செயல். அப்போ உங்களுக்கு எவ்வளோ பிராப்தம் இருக்கு இல்லையா? உங்களுக்கு அப்புறம் வரக்கூடிய சந்ததிகள் எல்லாமே வந்து உங்களுடைய பேர் சொல்ற அளவுக்கு இருக்கும். ஏன்னா தலைமுறை பிரச்சனையை தீர்க்கக்கூடியவங்க யாரு? இறைவன். அப்ப இறைவன் போல் நீங்க வந்து அந்த குடும்பத்தை காக்கும்போது உங்களுக்கும் நல்ல ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும், நல்ல ஒரு தொழில் விருத்தி கிடைக்கும், நல்ல குடும்பம் கிடைக்கும். அந்த குடும்பத்துல நல்ல ஐஸ்வர்யங்கள் உண்டு பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. அதனால இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்தது கோகுலாஷ்டமி. எல்லாத்துக்குமே தெரியும். கோகுலாஷ்டமிக்கு கால் பாதம் போடுறது, நிறைய பலகாரங்கள் செய்யறது, நிவேதனம் செய்யறது, இப்படி வீட்டில் கோலாகலமாக இருக்கும். குழந்தைகளுக்கு அலங்காரம் பண்ணி ஒரு கிருஷ்ணர் வேஷம் போடுறது, ராதை வேஷம் போடுறது, அந்த வீட்டுக்குள்ள ஒரு கலகலப்பை உண்டு பண்ணி சிரிப்பொலியை உண்டு பண்ணக்கூடியது அந்த நாள். அப்போ அந்த நாள் வந்து கோகுலாஷ்டமி அப்படின்னா கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவர் எங்க பிறந்திருக்கா அதே வந்து கோகுல அஷ்டமி அப்படின்னு சொல்றது. அப்போ அந்த நாள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வீட்டுல குழந்தை செல்வம், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளுடைய பாதத்தை போடுங்க. அது இல்லாத போதுதான் கையில பாதம் போடுறது, புரியுதுங்களா? அந்த கோகுலாஷ்டமிக்கு நீங்க மட்டும் சமையல் செய்து சாப்பிடாம மற்றவர்களுக்கும் இனிப்பு பலகாரம், காரத்தை விட இனிப்பு பலகாரங்கள் கொடுக்கணும். இப்ப பர்த்டே நம்ம கொண்டாடுறோம், அப்ப நம்ம என்ன பண்றோம், மற்றவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்குறோம்ல, அதே மாதிரி ஒரு இனிப்பு கொடுக்கும்போது தான் முதலில் வந்தது இனிப்பு, அப்புறம் தான் இனிப்பு, காரம், துவர்ப்பு, இந்த மாதிரி வந்து அறுசுவைகள் உண்டு பண்ணுது. அப்ப இனிப்பு கொடுக்கும்போது அந்த நாள்ல இருந்து உங்க வீட்லயும் இனிப்பான விஷயங்களே நடக்கும்.
அப்போ நம்ம மட்டும் ப்ரேயர் பண்ணக்கூடாது, ப்ரே பண்ணதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து கொடுக்க வேண்டும். புரியுதுங்களா? அப்போ இந்த அரிசி மாவுல ஏன் நம்ம வந்து வாசல்லேருந்து போடுங்க. எங்கிருந்து? முன் வாசல், உங்களுடைய வாசப்படி நிலவுலேருந்து போடாமல் முன் வாசல்ல இருந்து போடுங்க. அந்த பாதம் வந்து நிலவுல படக்கூடாது. உங்களுடைய நிலவு இருக்கு இல்லையா, அதில் கால் பாதம் இருக்காம நிலவு தாண்டி பாதம் போடுங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தது, ரொம்ப கேப் விட்டு போடாதீங்க, ரொம்ப நெருக்கமாகவும் போடாதீங்க. நம்ம ஓரளவுக்கு கால் எப்படி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு போடுங்க. சாமியோடைய ஒரு இடத்து வரைக்கும் போடுறீங்க அப்படின்னா அது ரொம்ப சாமிக்குள்ளேயே போடுங்க. எப்படி சொல்றதுன்னா, ஒரு கேப் விட்டுருவீங்க, அந்த கேப் விடாங்க, சாமி கிட்ட வர்ற மாதிரி போடுங்க. எப்பவுமே பண்ணும்போது ஒரு தலவாழை இலை எந்த விசேஷமானாலும் இருக்கணும். அந்த தலவாழை இலையில உங்களால் என்ன செஞ்சிருக்கீங்களோ அதை வச்சு ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. இந்த கோகுலாஷ்டமிக்கு மட்டும் என்ன பண்ணுனா, ஒரு புது வெள்ளை பட்டு இருக்கு இல்லையா, அதுல ஒரு சின்ன துணி வாங்கி உங்களுடைய ஏதாவது விக்கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த விக்கிரகத்துக்கு வெள்ளை, மஞ்சள் இல்லை நீலம் இந்த கலர்ல ஒரு ட்ரெஸ் வாங்கி அந்த விக்கிரகத்துக்கு போட்டீங்கன்னா உண்மையாவே ஐஸ்வர்யங்கள் உங்களுக்கு வந்தடையும். ஓகே, இப்போ நம்ம வந்து எவ்வளவோ விஷயத்த சொல்லியிருக்கோம், நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆடி மாசத்துல இத்தனை விஷயங்கள் இருக்கு, இது எல்லாமே நீங்க கடைபிடிக்கணும், இது எல்லாமே செஞ்சுட்டு வரணும். இதெல்லாம் செய்ய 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 நம்மளுக்கு என்னெல்லாம் நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மெயினான விஷயம், முன்னோர்களையும் கடவுளையும் ஒன்று சேர்த்து நீங்க வழிபடக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. எந்த நாளையும் மிஸ் பண்ண வேண்டாம், எந்த விஷயத்தையும் மிஸ் பண்ணாம அனைத்து விஷயங்களுக்குமே முக்கியத்துவம் கொடுத்து எந்த விதமான நான் செயல்பாடு சொல்லியிருக்கணும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணும்போது அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நடந்துடும். அப்போ அடுத்த வருஷம் நீங்க திரும்பி பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இதெல்லாம் செஞ்சதுனால நம்ம என்ன பலன்கள் அனுபவிச்சிருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். இது செய்யறதுனால ஆயிலே அதிகரிக்கும், உண்மையாவே ஆயில் அதிகரிப்பு உண்டு பண்ணும். உடம்புல எந்த நோயானாலும் அது எதிர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். இதுல நிறைய தானங்கள் செய்யுங்க, தர்மங்கள் செய்யுங்க. முன்னோர்களுக்கு, முதியவர்களுக்கு எல்லாத்துக்குமே ஏதாவது விதத்துல நீங்க தான தர்மம் செஞ்சுட்டு வாங்க. ஏதாவது இல்லம், முதியோர் இல்லங்கள் இருக்கு, அங்க போய் ஏதாவது கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. இந்த மாசத்துல முதியோர்களுக்கு செருப்பு கம்பளி வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு அம்சம். இந்த மாசத்துல செருப்பும் கம்பளியும் வாங்கி கொடுக்கறது நல்ல ஒரு சிறப்பான விஷயம். இது செய்ய செய்ய எந்த தேய்மானமும் இல்லாமல், எந்த உடற்பிரச்சனைகளாலும் சிக்காமல் நீங்க இருக்கக்கூடிய ஒரு வல்லமை இதுல கிடைக்கும். அடுத்ததாக மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், இப்போ ஒரு ஜாதக கட்டத்துல நம்ம லக்னம் இருக்கு, ராசி இருக்கு, நட்சத்திரங்கள் இருக்கு, திதி இருக்கு, கரணம் இருக்கு. இப்போ இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம், பஞ்சபூதங்கள்னு சொல்றோம். இந்த ஐந்தையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடியது, ஆக்டிவேட்னா நம்ம வந்து அதை புத்துணர்ச்சியாக ஆக்கி அதை நல்ல விஷயங்களை ஆக்கி நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது இந்த ஆடி மாசத்துல உணர்த்தக்கூடிய நாள். அப்போ இந்த ஆடி முதல் நாளே என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு அம்மனா பாவிச்சு ஒரு கலசம் வைக்கணும். ஒரு அம்மனா பாவிச்சு கலசம். இந்த கலசத்தை எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது, ஒரு நல்ல ஒரு பித்தளை வெண்கலத்தோடைய சொம்போ குடமோ எடுத்துக்கோங்க. அதுல பன்னீர் பாதி தண்ணீர் பாதி ஊற்றிக்கோங்க. பன்னீர் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இந்த குடத்தை எந்த அளவுக்கு உங்களுடைய இமேஜ் எந்த அளவுக்கு அழகுபடுத்தணுமோ அதை நூலால் ஒரு அழகுபடுத்திக்கோங்க. அது எந்த கலர் நூல், உள்ள நூல், எந்த கலர் நூலாக இருந்தாலும் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக அதில் 9 கலர் கூட நீங்கள் போடுங்க. நவகிரகங்களுக்கு 9 கலர் கூட போடுங்க. அப்போ அந்த கலர் அட்ராக்ட் வந்து பார்க்குறப்பவே உங்களுக்கு அது கிடைச்சிடணும். அப்போ இந்த குடத்துல பன்னீர் தண்ணீர் முழுக்க ஊற்றி 9 காசு போடுங்க. 9 ஏலக்காய், 9 காசு, 9 ஏலக்காய், திருமஞ்சனம், ஜவ்வாது, திருநீர், நீங்கள் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்தது பச்சை கற்பூரம், துளசி இலை, கற்பூரவலி இலை, இதெல்லாம் வந்து வாசனை திரவியங்கள். இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே போடுற பொருள் எதுவுமே உங்களுக்கு கெட்டே போகாது. அந்த மாதம் பூரா நீங்கள் வச்சுக்கிட்டாலும் அதில் எந்த ஒரு பொருளுமே கெட்டு போகாது. ஜாதி பத்திரி, ஒரு கடுக்காய், இது எல்லாமே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்னென்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும்ல, இது வரிசைப்படி. இதில் நீங்கள் எந்த விதமான உங்களுக்கு வந்து நல்ல வாசனை திரவியங்கள் எது இருக்கோ அது சந்தனம், சந்தனம் போட்டுக்கோங்க. குங்குமம் மேலால தூவ மட்டும்தான் வேணும். இத்தனையும் போட்டு மேலால குங்குமம் தூவுங்க, அது போதும். இதில் வெண்கடுகு, நம்மளுக்கு உயர்ந்த ஒரு விஷயம் வெண்கடுகு. என்னெல்லாம் சொல்லியிருக்கேன் இதை நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் அந்த குடத்துக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டு ஒரு நல்ல ஒரு தேங்காய், ரொம்ப அம்சமாக அழகாக இருக்கிற மாதிரி கெடாத மாதிரி ஒரு தேங்காய் எடுத்து முழுக்க முழுக்க மஞ்சள், அதை கழுகி மஞ்சள் தடவி அதோடைய அம்மனுடைய முகமாக பாவிச்சுட்டு அதுக்கு ஒரு பொட்டு சந்தனம் வச்சுக்கோங்க. ஓகே, அந்த அம்மனை தலை வெற்றிலை இல்லை மாவிலையால் உங்கள் குடத்தை அலங்கரித்து அந்த ஒரு கலசத்தை நீங்கள் கலசம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அப்போ இத்தனை பொருட்களோடு அந்த கலசத்தை வைங்க. இந்த கலசத்தை வச்சு அதுக்கு ஒரு பூ சுற்றி ஒரு நல்ல ஒரு பச்சரிசியில் தளவாழை இலை போட்டு அது மேலே வந்து பச்சரிசி போட்டு தான் அதை வைக்கணும். இல்லை தட்டில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் பச்சரிசி போடாமல் வைக்கக்கூடாது. அந்த பச்சரிசியும் மஞ்சள் கலக்காத பச்சரிசியாக இருக்கக்கூடாது.
அப்போ இதை போட்டு வைக்கும் போது மங்களத்தை உருவாக்கிடுவீங்க. அப்போ இந்த மங்களத்தை முதல் நாளே பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை செஞ்சுட்டு வந்து ஒரு நாள் ஃபஸ்ட்டு நாள் சூரியனுக்கு நமஸ்காரம், சூரியனுக்கு நமஸ்காரம். என்னுடைய ஜாதகத்தில் உள்ள சூரிய தோஷம் நிவர்த்தி ஆக வேண்டும் அப்படின்னு நீங்க சூரியனுக்காக ப்ரே பண்ணுங்க. அடுத்தது சந்திரனுக்கு நமஸ்காரம். என்னுடைய ஜாதகத்தில் உள்ள சந்திர தோஷம் நிவர்த்தியாகி நல்ல யோகத்தை தர வேண்டும் அப்படின்னு சொல்லுங்க. இப்படி 9 நாட்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி பகவான், ராகு, கேது இந்த வரிசையில நீங்க சொல்லிட்டு வாங்க. அப்ப அதை சொல்லிட்டு தினம்தோறும் அந்த கலசத்தை அம்மனா பாவிச்சுட்டு ஒரு பூ மஞ்சள் போட்டு நீங்க ப்ரே பண்ணிட்டு வாங்க. இப்படி 9 நாட்கள் ப்ரே பண்ணதுக்கு அப்புறமா திரும்ப எகெயின் அடுத்தது நீங்க அடுத்தது என்ன பண்ணணும், திதிகள் தெரிஞ்சா சொல்லுங்கள், இல்லை உங்க நட்சத்திரத்தை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு ப்ரே பண்ணிட்டு வாங்க. அடுத்தது உங்க ராசிகளுக்கு ப்ரே பண்ணிட்டு வாங்க. அடுத்தது உங்களுடைய ஜாதகத்துல என்ன கரணம் அந்த கரணத்துக்கு ப்ரே பண்ணிட்டு வாங்க. இப்படி உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ ராசி, நட்சத்திரம், திதி, லக்னம் இதுக்கெல்லாம் நீங்க ப்ரே பண்ணிட்டு வரும்போது அனைத்து விதமான தோஷங்களும் அந்த மாதத்திலேயே உங்களுக்கு தெரிச்சோடி போயிடும். எதுவுமே இருக்காது, தோஷமே இருக்காது. எங்க போனாலும் நல்ல காரியங்கள் மட்டும் நடக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தை வலிமைப்படுத்தவும் இந்த ஆடி மாதத்துடைய விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறதான் இதை நம்ம பார்க்குறோம். அப்ப இந்த கலச நீரை ஒரு மாத காலம் வழிபட்டு ஒரு மாதம் கழித்து அதை நீங்க எடுக்கும்போது ஒரு துளி கூட அதுல ஒரு ஸ்மெல்லே வராது. முடிஞ்சா நீங்க வெட்டி வேர் கூட நீங்க போட்டுக்கலாம், முழுக்க முழுக்க மேல வெட்டி வேர் கூட போட்டுக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் அழியா பொருட்கள், அழிவில்லா பொருட்கள் மாதிரி உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். நான் ஒரு மாசம் இதுக்குள்ள இருந்து நான் எந்த விதமான அழிவும் இல்லாமல் இருக்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலும் அதே மாதிரி நடக்கும். அதுல இருக்க போட்டிருக்கீங்க இல்லையா காசு, அந்த காசை மட்டும் எடுத்து கழுகி ஒரு வெள்ளை துணியில முடிச்சு நீங்க எங்க பணம் வைக்கிறீங்களோ நகை வைக்கிறீங்களோ வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுடைய செல்வம், தெய்வம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இந்த கலசத்தை நான் மாசம் மாசம் செய்யலாமா, இல்லை நான் வழி வழியா செய்யலாம்னா தாராளமா செய்யலாம். நீங்க செய்ய செய்ய உங்க வீட்டுல எவ்வளோ அற்புதங்கள் நிகழுதுன்னு பாருங்க. அப்போ ஒவ்வொரு மாசமும் 9 காசு வரும்போது உங்களுக்கு இந்த காசுடைய சேர்க்கையே செல்வம் சேர்க்கை, குபேர செல்வம்னு சொல்லுவாங்க. அப்போ மூட்டையா தானே கட்ட சொல்ற. அப்போ ஒவ்வொரு தடவையும் அந்த மூட்டை சேர சேர குபேர மூட்டையா மாறிடும், குபேர சக்தி வந்துடும், குபேரனை வழிபடக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு வந்துடும்.
புரியுதுங்களா? அப்போ இந்த ஆடி மாசத்தில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது, ஏன்னா இதில் தெரிகிற விஷயம் தெரியாத விஷயங்கள், தெரிகிற விஷயத்த சொல்லும்போது கண்டிப்பாக கேட்டு செயல்படுங்க. அது படும்போது தான் அதனுடைய முக்கியத்துவம் உங்களுக்கு என்னன்னு தெரியும். ஓகே, இது நம்ம சிறப்புகளை வந்து நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டோம். நிறைய அம்மனுடைய அனுகிரகத்தை பற்றி நம்ம நிறைய கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு ஒவ்வொரு விரதத்தின் அமைப்பு எப்படி இருக்கும், நட்சத்திரம் எப்படி இருக்குது, ராசி எப்படி இருக்குது, திதி எப்படி இருக்குன்னு பண்ணியிருக்கோம். இந்த வழிமுறையும் சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி அதையெல்லாம் நீங்கள் சுகமாக அனுபவிக்கணும். உங்களுக்கு சகலமும் வந்து சேரணும். நல்ல ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியத்தோடு இருக்கணும், நல்ல தொழில் விருத்தி ஆகணும், தன விருத்தி ஆகணும்னு நினச்சி நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணுற. சகலமும் கைகூட வேண்டும். நன்றி, வணக்கம்.